உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரை அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு உங்க பெரியார் மேல அடி விழுந்தவொன்னா இங்க பிரவாகரம் போயின்னு வர்ற நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி தானே இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்க முதல்ல அடிப்படையிலேயே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞரானார் அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியல் கொண்ட பெருமக்கள் அவர்தான் அவர் படிக்க வச்சாரா நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வேற பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளைனி மோதி நீ தமிழை சனியன் விட்டு சொன்ன வரை வரை நாம் தமிழர் கட்சியின் லட்சியம்

இல்லை என்னுடைய கருத்தில் என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசாக ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுகிறோம் அதில் என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்கள் எடுத்து பேசுகிறோம் அதில் எது தவறுனா அது பெரியார் தான் பொறுப்பே இருக்கணும் நான் கேட்குறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு இதை தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற ஆதாரமே அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல கேப்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசுனா என்னங்கறத சொல்லுவோம்ல நான் தான் கேட்கிறேன் திருமுருகன் காந்திக்கு நான் எந்த என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்களை கூப்பிட்டு பேசலுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தார் இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறார எங்கே வர சொல் கூட்டிகிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க வநியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வநிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னான்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால் வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்பில நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை இப்போ எத்தனை பேராக எடிட் பண்ணீங்க அதை எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்கே என் பெரிய எடிட்டராக நீங்கள்லாம் என்ன பிடி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம் என்னடா காமெடி பண்ணிட்டு அழைகிறீங்க பதினஞ்சு வருஷமாக எங்கே படுத்திருந்தா அந்த படம் முதல்ல ஆனந்த உடனில் வந்ததில்ல அப்பவே சொல்ல வேண்டியதானே உங்கள் பெரியார் மேலே உங்கள் உங்கள் பெரியார் மேலே அடி விழுந்தவொன்னே இங்கே பிரபாகரன் போயின்னு வர நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி நொண்டி தானே ஊர குறுக்க வரம் போறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சினு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கா நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால ஆள வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவவீரபாண்டியன் எங்கள் அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்கள் கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அதில் யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தால் விவாதத்தில் வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவையும் ஐயா குருமூர்த்தி கூட்டிகிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு இதெல்லாம் ஒரு திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கிய நான் தமிழர் கட்சி என் தாத்தனோட இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர் பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் இருக்க அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்கிட்ட கேட்குறீங்க நீங்க சான்று வச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே பாத்துருக்கீங்களா எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சத ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்க தான் போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்தில் தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா காட்சி சீமானோ கோமானோ எவராக இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னா தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடையை சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடையை சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா இதுதான் சத்தியம் என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதுதான் உங்கள் மனசான்றை சொல்லிட்டு சொல்லுங்கள் இல்லைன்னு என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்னா நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எனங்களுக்கு தேவை இல்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளவுதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் உங்ககிட்ட கேக்குறதுக்கு அரசு என்று பேசுவது பித்தளாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசிருக்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவர் அவரே சொல்றாரு பளிஜா நாயுடுன்ட்டு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனி என் அப்படின்னா மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப இந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு நீங்க நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமை நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த தமிழன் சூத்திரன் எழுதிதா சூத்திரங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொற சொல்லு திராவிட இனத்தில் திராவிட சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டு மிராண்டி மொழினா நீ காட்டு மிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலார எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று நினைக்கிறா ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்கள் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுலயும் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணாக நின்று ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்கள் தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்லை திராவிடனுக்கும் திருவள்ளூருக்கும் ஜமந்த இல்லை திருக்குறளுக்கும் இல்லை உங்களுக்கு கோவம் வரலை அப்படின்னா மான தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழியும் உனக்கு புரியாது அது சும்மா பேசிட்டு கூடாது இதுப்ப நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அது கிளை விளாடர் நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள இல்லை என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமிட்டா பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கும் உங்ககிட்ட பதில் நீங்கள்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சலு ஏங்கல்ஸு மார்க்ஸு எப்படி தானே பேசுகிறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால் அருத்தறியுங்கள் சொன்னார் பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தறிகிற பணியே செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்க எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சார்த்து நீங்கள் கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுகிற பெருமக்கள் குறிப்பா எங்கள் அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்கள்லாம் கற்பப்பையை அறுத்தறிங்க எல்லாம் குழந்தை பெற்றிருக்கீங்களே எப்படி இதான் நீங்கள் பெரியாரை பின்பற்றுங்க அதை பொது மேடையில் பேசி வாக்கு எழுங்கள வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் அண்ணா துறை அவர்களை படிக்க பேர் பேரறிஞர் அண்ணாத்துறை தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர்தான் படிக்க வைச்சாரா சொன்ன அவர்தான் படிக்க தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறோங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடிந்த நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பெரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராட அந்த அணைக்கு கீழே இருக்க சிற்றணையை தூர்வார துப்புல்ல இத்தனை ஆண்டுகால அதிகாரத்தில் இருந்துச்சு பெரியாரத்துக்கு பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறார் மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் கிறித்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன்னு சொன்ன பிறகு ஆர் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவர் வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்கு வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எதிரானவர் சரி எங்க அப்பா பாட்ஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யற திட்டும் இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனைன்னு யாரு ஏன் உங்க குரல் தொண்டைக்குல கொலை இருந்துச்சா எங்க போனியே பேசாம என்னை என்ன ரைடு விட்டு சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்ன எதுக்கும் போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க என்ன ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இறக்குற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கு அவர் கல் இறக்குறத ஆதரிக்கிறாரு நான் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு ஏன் வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை போது வென்றியா நீ வென்றியா தடியை உண்டிட்டு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்க தளர்ச்சி பெற்றிருக்கு திராவிடம் பேரழிச்சி பெற்றிருக்கு தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்க நீ பெரியார சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருந்து நீங்க பெரிய நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாருக்கு பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்பரைக்கு வரட்டும் சீமான் பெரியார ரொம்ப தப்பா பிஷ்டாரு தவி செய்தது ஓட்டப்போடாதே ஓட்டு போடாதே கேட்டுருங்க நீங்க பாக்குறேன் கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தவன் முட்டா பையன் கோயிலுக்கு போகாத அது அறிவு கெட்டதான சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டும் ராண்டி பரப்பறவன் அயோக்கிய பையன்னு பெரியார் பேசியிருக்காரு ஒருவரை பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அது குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க வச்சுட்டியா மருத்துவத்தை தரம் ஏற்படியா குடிக்க தண்ணி குடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சிட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்துக்கான உனக்கு பண்ணி கொடுக்க முடியுதா பகுதிநர் ஆசிரியருக்குரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளன் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா இந்த தங்கச்சிகளை என் தாயா ஆயிரம் ரூபாய்க்கு கையந்த வச்சதை தவிர வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியமில்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் உழைக்க முடியுங்கிற ஏழ்மை வரமையில் நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்க நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா நூத்தி மூணு ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக இருக்கான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் தானே கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வர பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நிறுத்தி இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை என்ன ஜெயலலிதா நிறுத்திருக்காங்க சான்று இதே பெரம்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்து இருக்க பொது தொகுதியில தலி தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட என்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பில நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு நீ உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கிடம் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழிய கவிமொழிய வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற அமைச்சர் கையில் வெளிக்கு வேற அமைச்சர் கொடுத்துருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்துருந்தீங்க

அதுல என்ன இருக்குது நான் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல உங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்ன உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க கையை பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டு வண்டியில் நீ அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஸ்பு தலைமையில போராடுறது நீ ஆட்டு தொட்டில் ஒன்றி அடைச்சி நீ அதுக்கெல்லாம் அனுமதி தராத நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருட்டு நான் அங்க வச்சு கட்டையில் எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான் அதுக்காக நான் வெறுந்து வேணும்னு கல்லறி மண்டை உடம்பு அடி வாங்கிட்டு நிற்கிறியா பிரபாகரமாக அடி வாங்கிட்டு நிற்கிறியா

காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க ஒரு மேடல பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலைன்னா போ வாட்டு அவர் அதை ஆதரிச்சு நம்ப ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிற்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறேன் நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்துருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இவ்வளோ உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் பிள்ளைய சும்மா நீங்க இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்விகளால் துவண்டு போறது அச்சுறுத்தலால் மிரண்டு போறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவரை அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிக்கிட்டு படுத்துக்கிட்டு பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியாருன்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவன என்ன பண்றேன்னு தெரியாம வர எங்க பெரியார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு பேசுங்க பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்க சொன்ன வரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சி லட்சியம் போதுமா இருங்க தம்பி தம்பி இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு